கண்ணியத்திற்குரிய ஜமாத்தார்களே, கடந்த 2 வெள்ளிக்கிழமைகளில் நம்முடைய மஹல்லாவிலிருந்து 9 பேர் தன்னுடைய ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்காக சென்றிருக்கிறார்கள். இன்று காலை நம்முடைய பள்ளியின் நிர்வாகக்குழு ட்ரெஷரர் சாதிக் பாஷா அவர்கள், அவர் துணைவியார்கள் இன்று காலை தொழுகைக்கு பின் அவரும் தன்னுடைய ஹஜ் கிரியை நிறைவேற்றுவதற்காக சென்றிருக்கிறார். இதற்கிடையில் ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். கடந்த வாரங்களில் அவர்களுக்கு ஹஜ்ஜுக்கு வழி அனுப்பும்போது நம்ம ஜமாத்தார்கள் சார்பாக அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவிடம் ஒரு கோரிக்கை வைத்தோம். யா அல்லாஹ், அடுத்து வரும் வருடங்களில், இந்த வருடம் 9 பேர் போயிருக்காங்க, அடுத்த வருடம் அதை 18ஆக ஆக்கு, மேலும் 9 பேரை சேர்த்து அனுப்பு என்று நாம் ஈமானுடன் இஹ்லாஸாக அல்லாஹ்விடம் வைத்த கோரிக்கை, அல்லாஹ் நீ என்ன அடுத்த வருஷம் போகிறதுக்காக கேட்குற, இந்த வருஷமே நான் இன்னும் 9 பேரை அழைக்கிறேன் என்று சொல்லி நேற்று மாலை மகரிபுக்கு பின் நம் மஹல்லாவை சேர்ந்த கலீல் ரஹ்மான் அவர்கள் குவைத்திலிருந்து வந்தார். நம் மஹல்லாவை சேர்ந்தவர். அவரும் அவருடைய குடும்பத்தாரும் சேர்ந்து அந்த எண்ணிக்கையை பாருங்கள், அல்லாஹ்வுடைய நாட்டம் 9 பேர் இன்ஷா அல்லாஹ் ஒரு பிரைவேட் டிராவல்ஸில் நாளை மறுநாள் ஹஜ் செல்ல இருக்கிறார்கள். இந்த ஒரு சந்தோஷமான செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த தருணத்தில் இனிமேல் நம்ம அல்லாஹ்கிட்ட இஹ்லாஸாக 9 பேர் அனுப்ப சொல்லவே கூடாது. யா அல்லாஹ், முஸ்லீமாக உள்ள அனைவரையும், அனைத்து ஆண் பெண்களையும் நீ ஹஜ்ஜுக்கு அழை, உன்னுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக எல்லோருக்கும் அந்த தௌஃபீக்கை அருளி அங்கே ஹஜ் கடமை நிறைவேற்ற செய். குறிப்பாக நம்ம அல்லாவை சேர்ந்த அனைத்து முஸ்லீம்களையும் ஹஜ் செய்யும் பாக்கியத்தை அருள், நீ நாம் கேட்டவற்றை அனைத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று இந்த தருணத்திலே அல்லாவிடம் என் சார்பாகவும் ஜமாத்தார்கள் சார்பாகவும் மீண்டும் ஒரு கோரிக்கை வைக்கின்றேன். அல்லாஹ் தாலா அதை கபூல் செய்வான் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் அந்த கலீல் ரஹ்மான் அவர்களை நம்முடைய ஜமாத்தார்கள் சார்பாக ஒரு பொன்னாடையை போர்த்தி வழி அனுப்பதில் பெருமை அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பு ஜமாத்தார்களே, நான் என் மனைவி மற்றும் எங்கள் உறவினர்கள் இன்ஷா அல்லாஹ் 9 பேர் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போகிறதுக்காக அல்லா தஆலா நியத்து வச்சுருக்கோம். அல்லா தாலா அதை கபூலாக்கி எங்களை அவங்க வீட்டுக்கு அழைச்சிருக்கான். ஸோ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் வந்து இன்னும் ஹஜ்ஜு செய்யாமல் இருக்கீங்களோ எல்லாம் அவங்களும் இஹ்லாஸோட முத்தொழி பாய் சொன்ன மாதிரி இஹ்லாஸோட நியத்து வைங்க. நிச்சயம் அல்லா தாலா அவங்க வீட்டில் பார்க்கறதுக்கு விரும்புவான். ஸோ டேரெக்டாக ஹஜ்ஜுக்கே வைங்க. உம்ரா பண்ணலாம் இன்ஷால்லா, டேரெக்டாக ஹஜ்ஜு வைங்க இன்ஷால்லா. வயசாகி தான் வைக்கணுன்றது இல்லை இன்ஷால்லா, இளமையில வைங்க. எல்லா காரியங்களும் நல்லபடியாக செய்ய வைப்பான் இன்ஷால்லா. எங்கள் பிரயாணத்தில் உள்ள எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கிறதுக்கும் மற்றும் ஹஜ்ஜின் காரியங்கள் ஒவ்வொன்றும் சிறப்பாக அமைகிறதுக்கு மன வலிமை, உடல் வலிமை எல்லாம் கொடுக்கறதுக்காக ஒவ்வொரு ஜமாத்தாரும் துவா செய்யுங்க இன்ஷால்லா. நானும் இன்ஷால்லா எல்லாத்தையும் நினச்சி இன்ஷா துவா செய்வேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அதே சமயத்தில் என்னால் ஏதாச்சும் உடல் அளவுலையோ மனதளவுலையோ யாருக்காச்சும் கஷ்டங்கள் ஏற்பட்டிருந்தால் அல்லாஹ்க்காக மன்னிச்சிடுங்க. பொருளால் ஏதாச்சும் உதவி என்னால் கஷ்டங்கள் ஏற்பட்டிருந்தால் தயவுசெய்து குறிப்பிட்டிருங்க இன்ஷால்லா. சண்டே நான் பிரயாணம் பண்ணுறேன், தெரிஞ்சு தெரியப்படுத்துவேன் இன்ஷால்லா. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கடவுள் கடவுள். நாரே தக்பீர்.